சங்கை மிக்கவர்களே, அல்லாஹ் தான் நாடியவர்களை நாடியவர்களோடு ஜோடி சேர்க்கிறான். ஜோடி பொருத்தம் என்பது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்க சொன்னார்கள். பொருத்தம் பார்த்து திருமணம் செய்யுங்கள். நபியின் சுன்னத். யாருக்கு யார் பொருத்தம் என்று ஒரு பாடமே இமாம் ஷாஃபி எழுதுகிறார். யாருக்கு யார் பொருத்தம், யாருடைய மகளை யாருடைய மகனுக்கு கொடுக்க வேண்டும். ஒரு வியாபாரியின் மகளை இன்னொருவருக்கு கொடுப்பதாயிருந்தால் அவர் யாராக இருக்க வேண்டும். இது ஈமானின் அடிப்படையோடு இணைக்கிறார்கள். ஏன்? பொருத்தங்கள் அமையும் போது வாழ்க்கை அழகாகிறது. இன்னொரு செய்தியை சொல்வார்கள், நம்முடைய வாழ்க்கைக்கான திருமணத்தினுடைய இந்த பந்தத்தை எல்லாம் அல்ல அல்லாவே தீர்மானிக்கிறான் என்பார்கள். தேடும் பொறுப்பு நம்மை சார்ந்தது. உலகில் பிறக்கிற பெண் மக்களை குறித்து எழுதுவார்கள். இங்கே பிறக்கிற ஒவ்வொரு பெண்மகளும் அவர்களின் நெற்றியில் யார் அவர்களை நிக்கா செய்வார்கள் என்று பெயர் எழுதப்பட்டே பிறக்கிறார்கள். அவர்களின் நெற்றியிலே பெயர் பதியப்படுகிறது. யார் அவர்களை நிக்கா செய்வார்கள்? ஒஃபீ குல்லி ஹப்பத்தின் இஸ்மு ஆக்கிலிஹா ஒஃபீ குல்லி இம்ராத்தின் இஸ்மு நாக்கிஹிஹா. இந்த மண்ணில் விளைச்சலாகிற ஒவ்வொரு விளைச்சல் பொருளிலும் தானியங்களிலும் அதை உண்ணுபவர்களின் பெயரை அல்லாஹ் எழுதினான். உலகில் பிறக்கிற ஒவ்வொரு பெண்மகளிலும் அவளை மணமுடிக்கும் மணமகனின் பெயரை எழுதினான். எனக்கு எழுதப்பட்ட ரிஸ்கை வேறு யாரும் தட்டி பறிக்க முடியாது, சாப்பிட முடியாது. நமக்கென்று தீர்மானிக்கப்பட்ட ஒரு பெண்ணை இன்னொருவர் நிக்கா செய்ய முடியாது. ஊரெல்லாம் பெண் தேடுவோம், கடைசியில் எதிர்த்த வீட்டில் பெண் இருப்பார். அது அல்லாவின் ஏற்பாடு. ரொம்ப அழகான வாழ்க்கை குடும்ப வாழ்க்கை. குடும்ப வாழ்க்கையில் பல பேர் நல்ல பேரை இன்னும் தக்க வைக்கவில்லை. ஒரு நல்ல குடும்பத்தை உருவாக்க வேண்டும். சமூகத்தில் நீங்கள் மதிக்கப்பட வேண்டுமா? உங்கள் வீட்டில் மரியாதையை பெறுங்கள் என்றார்கள். மக்களால் மதிக்கப்படுகிற பாக்கியம் யாருக்கு கிடைக்கும்? வீட்டில் அழகாக நடந்தவர்களுக்கே கிடைக்கும். உங்கள் வீடு உங்களை நல்லவர் என்று சொன்னால் அல்லாவும் உங்களை நல்லவனாகவே பதிவு செய்கிறான். நான் நல்ல ஆளுங்கிறதுக்கு சாட்சி இவங்கெல்லாம் இல்லை, என் மனைவி சொல்லணும். நாங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உன் மனைவி சொல்ல வேண்டும், என் கணவர் அழகானவர். அந்த பெயரை நாம் தக்க வைத்தவர்கள் எத்தனை பேர் என்றுதான் என்னுடைய கேள்வி.
எனவேதான் நாங்கள் திருமணங்களில் இதை அதிகமாக வலியுறுத்துவது. நாம் செய்கிற வணக்கங்களும் தியாகங்களும் அங்கீகரிக்கப்படுவதற்கு அழகான குடும்பமாக நமது குடும்பம் மாற வேண்டும். வீட்டில் கலகலப்பு இருக்க வேண்டும். எந்த வீட்டில் சந்தோஷங்கள் இருக்குமோ அந்த வீடு அல்லாவின் அருள் இறங்கும் வீடு என்கிறார்கள். எல்லோருக்குமாக சொல்கிறேன், உங்கள் வீடு தீனுடைய சூழலில் இருக்க வேண்டும். அல்லாவும் ரசூலும் கிடைப்பதற்கு என் வீட்டின் அழகான அம்சமும் காரணம். வணக்கம் மாத்திரம் அல்ல, அழகிய குடும்ப வாழ்க்கையிலும் அல்லாஹ் கிடைக்கிறான், ரசூல் கிடைக்கிறார்கள். காரூணிய சீலர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மா லரபனி வமா ஷத்தமனி, ஐஷா நாயகி சொன்ன செய்தி, வாழ்க்கையில் ஒரு தடவை கூட அன்னலாரின் கை என் மீது அடிப்பதற்காக ஓங்கியதில்லை, என்னை அடிப்பதற்கு ரசூல் கையை உயர்த்தியதில்லை. மா லரபனி ஒலா ஷத்தமனி, ஒரு நாள் கூட என்னை திட்டியதில்லை. அல்லாஹ் அந்த சுன்னத்தை பின்பற்ற தௌஃபீக் செய்வானா. நம்ம மனைவிமார்களுடைய மனசை காயப்படுத்துவதில் இன்றைக்கு நிறைய பேர் தங்களை இங்கே ரசூலின் சுன்னத்தை விட்டும் தூரமாக்கி இருக்கிறார்கள். உங்கள் மனைவியின் உள்ளம் காயப்படுவதை அல்லாஹ் விரும்புவதில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி இன்னொரு செய்தியும் சொன்னாங்க, உன் மனைவி விரும்புகிற வாழ்க்கைக்கு நீ மாறணும். நமக்கு தான் சொல்றாங்க, மனைவி நமக்கு பின்னால மாறணுமா, நம்ம மாறணுமானா நீ மாறு. அவர்கள் பலகீனமானவர்கள், அவர்களை உன் விருப்பத்திற்கு கட்டாயப்படுத்தாதே. இன்னைக்கெல்லாம் மனைவி சில பேருக்கு அடிமை போல் ஆக்கப்பட்டிருக்கிறார்கள், ஏதோ வீட்டின் வேலைக்காரியை போல் பயன்படுத்தப்படுகிறார்கள். சமூகத்தில் அக்கிரமங்கள் கூடியிருக்கிறது. கணவன் மனைவிக்கு இடையே வாழ்க்கை கலகலப்புகளை தாண்டி கலகமாக போயிருக்கிறது. கைகலப்புகள் கூடியிருக்கிறது. விவகாரங்கள் நாட்டில் அதிகமாக சமூகத்தினுடைய இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்ட இளைஞர்களும் இளைஞிகளும் பிரச்சனையில் போய் நிற்கிறார்கள். காரணம், வாழ தெரியவில்லை என்கிற ஒரு விஷயத்தை தவிர வேறொன்றும் இல்லை. சுன்னத்து மாத்திரம்தான் நம்ம ஜெயிக்க வைக்கும். அதனால மனைவியா கணவனான் வந்தா நான் ஆணுங்கிறத விட்டுடு, நீ பணிந்து விடு என்கிறார்கள் பூமா நபிகள். பணிய வேண்டியது ஆணின் பொறுப்புங்கிறாங்க. மார்க்கம் தடை செய்யவில்லை என்றால், ஷரியத் அனுமதிக்கும் என்றால் அந்த இடங்களிலெல்லாம் உங்கள் மனைவியின் திருப்திக்கு நீங்கள் மாறுங்கள், அதற்கு பின்னால் உங்களுக்கு அல்லாஹ் ரசூலின் திருப்தியே கிடைக்கும் என்கிறார்கள். அல்லாஹ்வை போய் தேடுற இடம் எங்கெல்லாமோ தேடுகிறோம். ஒரு அழகான குடும்ப வாழ்க்கையிலும் அல்லாஹ் கிடைத்து விடுகிறான். அல்லாஹ் எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வானாக. இந்த வாழ்க்கை என்பது சொர்க்கம் வரையிலும் தொடர்கிற ஒரு வாழ்க்கை. நிறைய வாழ்க்கை, நிறைய உறவுகள் இங்கே முடிஞ்சு போயிடும். திருமண உறவு சொர்க்கத்திலும் தொடருங்கிற அல்லாஹ், ஹும் வாசுவாஜுகும் அலல் அராய்க்கு முத்தக்கியோன், அவர்களும் அவர்களின் ஜோடிகளும் சொர்க்கத்தில் சிம்மாசனம் சாய்ந்து சந்தோஷம் அடைவார்கள் என்கிறான் அல்லாஹ். அல்லது நிறைய பேர் அந்த ஜோடினா ஊருணீன்கள். இல்லை இல்லை, ஊருணின்லாம் இல்லை, அது தனி. எங்க கணவன் மனைவியா வாழ்ந்தவர்கள் சந்தோஷமா இருந்தவங்க அங்கேயும் கணவன் மனைவியாக ஜாலியாக இருப்பார்கள் என்று அல்லாமா காலி பைலாவி எழுதுகிறார். அப்படியானால் இங்கே கணவன் மனைவியாக வாழ்கிற இந்த வாழ்க்கையில் இன்ப துன்பங்கள் இரண்டிலும் ஒருவர் மற்றவருக்கு தோள் கொடுத்து துணை நின்று விட்டு கொடுத்து விசாலமான உள்ளத்தோடு கோபத்தை தவிர்க்கணும், உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தணும், டென்ஷன் ஆகக்கூடாது, ஈகோ பார்க்கக்கூடாது. இந்த வாழ்க்கையில ஜெயிக்கணும். ஈகோ விட்டு விடுங்கள், டென்ஷனை விட்டுருங்க, கோபப்படாதீங்க. சகிப்புத்தன்மை என்பது அழகாக இருக்க வேண்டும். கணவன் மனைவி வாழ்க்கை அழகாயிடும். அதனால நம்ம அடுத்த தலைமுறைகளும் நல்லா இருப்பாங்க. எல்லாம் அல்ல அல்லாஹ் அப்படி ஒரு அருமையான வாழ்வை வாழ்வதற்கு அவன் பேரருள் புரிவானாக. எங்கெல்லாம் வீட்டில் நம்ம மனைவியை கஷ்டப்படுத்தி இருக்கிறோமோ நம்ம தான் மாறணும். என் மனைவி இறங்கி போகல, இல்லை இல்லை நீ தான் இறங்கி போன்ட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாம் இறங்கி போகும் நிலையில் நம்மை ஆக்கி வைப்பானாக.